பார்ப்பவனை பார்ப்பவனுக்கு நீங்க தான் அந்த ஸ்கிரீன்னு புரிஞ்சுக்கிட்டு சாட்சியா பார்க்கிறவனுக்கு பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் மூணுமே உங்க மேல போய்கிட்டே இருக்குன்னு தெளிவா தெரியும். காட்டப்படும் படம் நிஜமும் அல்ல, இல்லாமலும் இல்லை. பார்த்தால் அதுல சிக்கிக்கிட்டீங்கன்னா நிஜம் இல்லாத ஒரு காலம் உங்களை சீரழித்து வாழ்க்கையை அழித்து விடும். அதுல சிக்காம தள்ளி நின்னு பாத்தீங்கன்னா நிஜமான காலம் அது பாட்டுக்கு வரும், இருக்கும், போகும். அப்ப என்ன ஆகும்னா உங்க வாழ்க்கைய நிஜமான காலத்தை அருமையான ஆனந்தமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுகின்ற கான்சியஸ் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு வரும். இதுக்கு அடுத்த ஒரு நிலை இருக்கு. அது என்னன்னா, வெளியில எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க மாத்த கூட வேண்டியதில்லை. உள்ளுக்குள்ளேயே உங்களால ரீஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு தேவையான அனுபவங்களை உங்களால மேனிஃபெஸ்ட் பண்ணி வாழ முடியும். கான்சியஸ்னஸோட ஸ்ட்ரென்த் அதிகமானா எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்டாவே வாழ ஆரம்பிச்சீங்கன்னா உங்க கான்சியஸ்னஸுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸை வேணாலும் எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலி இல்லாமலே, எக்ஸ்டர்னல் ட்ரிகர் இல்லாமலே மேனிஃபெஸ்ட் பண்ணி பார்க்கவும் வாழவும் முடியுங்கிறது புரிஞ்சதுன்னா அப்போ நடக்கிறது தான் முழு சுதந்திரம், கான்சியஸ் சாவரனிட்டி.